தமிழ்நாட்டில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் நெருங்கி வரும் சூழ்நிலையில் அரசியல் கட்சிகள் கூட்டணி பேச்சுவார்த்தை, தேர்தல் பிரச்சாரங்கள் என தேர்தல் பணிகளில் முழு மூச்சுடன் செயல்பட்டு வருகிறார்கள். இதற்கிடையே ஒரு கட்சியிலிருந்து மற்றொரு கட்சிக்கு மாறும் சம்பவங்களும் தொடர்ந்து அரங்கேறிக் கொண்டுதான் இருக்கிறது. இந்த சூழ்நிலையில் நெல்லை மாவட்ட அரசியலில் முக்கிய நகர்வாக நெல்லை கிழக்கு திமுக மாவட்ட பொறுப்பாளரான கிரகாமல் முன்னிலையில் மாற்றுக் கட்சிகளை சேர்ந்த நூற்றுக்கும் மேற்பட்டோர் தங்களை திமுகவில் இணைத்துக் கொண்டது பரபரப்பை ஏற்படுத்தி உள்ளது. இது சட்டமன்ற தேர்தலை எதிர்கொள்ளும் திமுகவுக்கு புதிய உற்சாகத்தையும் பலத்தையும் அளிக்கும் வகையில் அமைந்துள்ளதாக அரசியல் விமர்சகர்கள் கருத்து கூறி வருவது பரபரப்பையும் அதிர்ச்சியும் ஏற்படுத்தி உள்ளது.